ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் பிரசாத் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அருமையானவர்களே, அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சற்று கவனிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் இங்கே ஒரு மனிதனுடைய துயரத்தை நாம் பார்க்கிறோம். 5வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வருகிறார். இந்த எருசலேமில் வரும்பொழுது எபிரேய பாஷையில பெதஸ்தா என்னப்பட்ட குளம் எருசலேமில் ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அநேக வியாதிஸ்தர்கள் அந்த மண்டபங்களிலே காத்திருப்பார்கள். அநேக வியாதியுள்ளவர்கள். எதற்கென்று சொன்னால், அந்த குளத்தில் ஒரு தேவதூதன் இறங்கி அந்த தண்ணீரை கலக்கும் பொழுது எப்படிப்பட்ட வியாதிஸ்தனாக இருந்தாலும் அதில் இறங்கினால் அவன் சுகம் பெறுவான் என்பது அந்த ஒரு வழக்கமாக இருக்கு. இந்த பெதஸ்தா குளம் என்பது, பெதஸ்தா என்பதற்கு இரக்கத்தின் வீடு என்று அர்த்தம். அந்த வியாதியுள்ளவர்கள் தண்ணி கலக்கப்படும் போது இறங்கி அதை தண்ணீரில் இறங்கும் பொழுது அவன் எப்படிப்பட்ட ஒரு வியாதியாக இருந்தாலும் அவன் சுகம் பெற்றுக் கொள்வான். இந்த ஒரு காரியம்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். இப்படி பார்க்கும் பொழுது 38 வருஷமாக வியாதியுள்ள ஒரு மனுஷனை அங்கிருக்கிறான். அவனுக்காகவே இயேசு கடந்து வருகிறார். 38 ஆண்டுகளாக அவன் படுத்த படுக்கையாக எப்பொழுது எனக்கு சுகம் கிடைக்கும் என்று அவன் காத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு உதவி செய்வாரும் இல்லை, அவன் சுகம் பெறுவதாகவும் தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் அந்த மனிதனை தேடி இயேசு எருசலேமுக்கு வருகிறார். குறிப்பாக அந்த 38 வருஷமாய் வியாதியுள்ளவனை பார்த்து இயேசு கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா என்று அந்த மனிதனிடத்தில் கேட்கும்போது அந்த மனிதன் சொல்லுகிறார், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை. நான் போவதற்குள் வேறொருவன் இறங்கி விடுகிறான். என் வாழ்க்கையிலே இப்படித்தான் நான் துயரத்தை அனுபவிக்கிறேன். எனக்கு உதவி செய்கிறவர்கள் யாரும் இல்லை. ஒரு காலத்தில் அவனுக்கு இருந்திருப்பார்கள்.
குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் அவனை பார்த்திருப்பார்கள். கடைசி நாட்களிலே அவனுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக போராட்டங்கள் வரும்பொழுது, கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, துயரங்கள் வரும்போது, கண்ணீர் வடிக்கும் போது, என் கவலைகள், என் கஷ்டங்கள் யாருக்கும் தெரியலையே, இந்த ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி கூட ஒரு சில நேரத்தில் நாம் சொல்வது வழக்கம். ஆனால் இயேசு ஒருபோதும் மறக்கிறவர் அல்ல, மறந்து போகிற தேவனும் அல்ல. இந்த மனிதனை பார்த்து சொல்ல, நீ சுகமாக விரும்புகிறாயா? அவனுடைய ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை. இந்த பரிதாபமான ஒரு நிலைமையை இயேசு பார்த்து சொல்லுகிறார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு சுகத்தை அவன் பெறுகிறான். கைவிடப்பட்ட சூழ்நிலையில் கதறிக்கொண்டிருந்த நேரத்தில் எனக்கு மரணம்தான் நிச்சயம் என்பதை அவன் அறிந்து கண்ணீரோடு இருந்த நாட்களை கர்த்தர் மாற்றி அவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு சுகத்தை கொடுத்து எழுந்திரு என்று சொன்னார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தது. பிரியமானவர்களே, ஆதலால் யூதர்கள் குணமாக்கப்பட்டவனை நோக்கி, இது ஓய்வு நாளாக இருக்கிறதே, படுக்கை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயம் அல்ல என்றார்கள். அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக சொல்லுகிறான், என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று எனக்கு சொன்னார் என்றான். அதற்கு அவர்கள், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடவென்று உன்னுடனே சொன்ன மனுஷன் யார் என்று அவனிடத்தில் கேட்டார்கள். ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தபடியால் இயேசு விலகி இருந்தார். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு 14ஆம் வசனம் சொல்லுது, அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். அன்பு சகோதரனே, இந்த வியாதி எதற்கு என்று சொன்னால், பாவத்தின் நிமித்தமாக அவன் 38 ஆண்டுகள் படுக்கையில் இருந்தான். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஆகையினால் இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும், இயேசுவிடத்தில் வந்தால் உனக்கு அற்புதமான ஒரு சுகத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் இந்த 38 வருஷமாக இருந்தவன் இயேசுவிடத்தில் வரல. இயேசு அவனை தேடி எருசலேமுக்கு வருகிறார். அருமையான சகோதரனே, சகோதரி, உன் வாழ்க்கையிலும் அநேக போராட்டத்தின் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் இப்படிப்பட்ட ஒரு கைவிடப்பட்ட நிலைமையிலும் நடக்க முடியலையே, எனக்கு யாரும் இல்லையே, என்னை கவனிக்க ஒருவரும் இல்லையே, என் நிலைமை எப்படி இருக்கே என்று கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாதீர்கள். உங்கள் கவலைகள் இயேசு மீது வைத்து விடுங்கள்.
38 வருடமாக நடக்க முடியாதவன் நடக்க வைத்தவர். அற்புதமான தேவனிடத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில நீடித்த நாட்களோடு உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. ஜெபம் செய்வோம். பரிசுத்த பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த 38 வருஷமாய் வியாதி கொண்டிருந்தவனை சுகமாக்கின என் தேவன், இன்றைக்கும் எத்தனையோ பேர் படுக்கையில் இருக்கிறார்கள் ஆண்டவரே, மருத்துவமனைகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே, வீடுகளில் இருக்கிறார்கள் ஆண்டவரே, கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அவருக்கு சுகம் கொடுத்தவர் இந்த மக்களை நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த மாலை வேளையில கர்த்தாவே, அருமையான தெய்வமே, உம்முடைய பாதப்படியில வருகிறோம். ஒரு விசை மனமிரங்கும் ஆண்டவர். தொடர்ந்து இந்த ஊழியங்களை நீர் ஆசீர்வதித்து, இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற ஊழியத்தை நடத்தி கொண்ட மகன் பிரபாகரன் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து கனப்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய ஊழியங்கள் இன்னும் பெருகி அநேக மாவட்டங்களுக்கும் கிராமங்களுக்கும் கடந்து சென்றது இயேசுவை சொல்ல, கர்த்தரை சொல்ல அந்த மகனை நீர் எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நீ நடத்தி கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். அருமையான வசனத்தை, அழகான வார்த்தைகளை நம்மோடு கூட நம்முடைய ஊழியக்காரர் பகிர்ந்து கொண்டார். எனக்கன்பானவர்களே, அவர் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு காரியம், யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ஒரு வார்த்தையை நாம் சற்று கவனிப்போம். அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று நினைக்கிறாயா? எனக்கன்பானவர்களே, நம்முடைய ஊழியக்காரர் அருமையான வார்த்தையை பகிர்ந்து கொண்டதும் அல்லாமல் அதனை குறித்த அநேக காரியங்களை நம்மோடு கூட சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட வியாதியில, நெருக்கடியில, கஷ்டத்துல, அப்படிப்பட்ட தொல்லையில, பெரிய வியாதியில காணப்படுவீர்களானால் இன்றைக்கு நீங்கள் சொஸ்தமாக விரும்புகிறீர்களா? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியில கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் அநேக ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தி அவர்களுடைய பாவங்களுக்கு மன்னித்து அவர்களை மீட்கும்படி அவர் கொடுக்கப்பட்டார். இன்றைக்கும் கேட்ட வசனத்தின்படி நாம் நடந்து கொண்டு அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடப்போமானால் அவர் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய தேவன் அன்றைக்கு 38 வருடம் காத்திருந்த ஒருவனுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லவராய் இருந்தாரானால் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அப்படி செய்ய அவர் பெரியவரும் வல்லவருமாய் காணப்படுகிறார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.